கேரளாவின் வயநாடு மாவட்டத்துல கனமழை பெஞ்சிட்டு வர்றதால மண் சரிவு ஏற்படும் அபாயம் எழுந்திருக்காம். முண்டகை பகுதியில சத்தம் கேட்டதாகவும் ஆற்றுல நீர்வரத்து அதிகரிச்சுட்டு ஓடுறதாகவும் தகவல் வந்திருக்கு. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை காலம்னாலே அச்சம்தான் கண்டிப்பா நம்மள நிறைய பேருக்கு வரும். கடவுளின் தேசம் என்று அழைக்கப்பட்டாலும் இயற்கை சீற்றத்தால கொஞ்சம் கொஞ்சமா சிதஞ்சிட்டு வருது. கடந்த ஆண்டு ஜூலை முப்பதாம் தேதி அன்று கேரளாவில் வயநாடு மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து கொட்டியதால வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அப்போ முண்டகை, சூரல்மலா, அட்டமலை, பூஞ்சிரிமட்டம் ஆகிய கிராமங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவுகளில் முன்னூற்று பதினெட்டு பேர் உயிரிழந்தாங்க, முன்னூற்று தொண்ணூற்றி ஏழு பேர் காயமடைஞ்சாங்க, நூற்று பதினெட்டு பேர் காணவில்லை அப்படின்ற தகவல் வந்திருக்கு. பெரிய இயற்கை பேரிடர் அழிவாக இது அந்த நாட்களில் பார்க்கப்பட்டது. அதிகாலையில் ஏற்பட்ட நிலச்சரிவுல சிக்கி ஏராளமான குழந்தைகளும் தூக்கத்திலேயே உயிரிழந்தாங்க. இந்த சம்பவம் இந்தியா மட்டுமல்ல உலகத்தையே அதிர்ச்சி அடைய செஞ்சது. இந்நிலையில இப்ப பாருங்களேன், மறுபடியும் வயநாட்டுல கனமழை கொட்டிட்டு வருதாம். வயநாட்டுல கனமழை காரணமாக முண்டகை பகுதியில மண் சரிவு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்ற பயம் வந்துட்டு இருக்கு. அந்த பகுதி ஃபுல்லா பெரும் சத்தம் கேட்கறதாகவும் மக்கள் பயந்து இருக்கிறாங்க. கனமழையால புண்ண ஆற்றுல நீர்வரத்து அதிகரிச்சுட்டு இருக்காம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராம சாலையில வெள்ளம் சூழ்ந்து போயிருக்கு. ஆற்றில் சேற்றுடன் கலங்கிய நீர் பெருக்கெடுத்து பாய்ந்து ஓடிக்கிட்டு இருக்காம். மண் சரிவு ஏற்பட்டதா என்று அதிகாரிகள் அந்த பகுதியில ஆய்வு பண்ணிட்டு வராங்க. முண்டகை மலை மற்றும் வனப்பகுதியில பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்யறதாக தகவல் வெளியாயிருக்கு. இதனை அடுத்து மீட்பு பணிக்காக முன்கூட்டியே தீயணைப்பு மற்றும் காவல்துறையினர் அந்த பகுதிக்கு விரைந்து போயிருக்காங்க. இதே போல சூரல் மர பகுதியிலும் தொடர்ந்து கனமழை பெஞ்சிட்டு வருதாம். புஞ்சிரி மட்டம் மற்றும் முண்டகை பகுதிகளை ஆய்வு செய்ய அதிகாரிகள் தயாரா இருக்கிறாங்களாம். இப்ப நிலச்சரிவு ஏற்படலை என்றும் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை அப்படின்ட்டு மாவட்ட பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. மண் அரிப்பு ஏற்பட்டு சேறு கலந்த நீர் ஆற்றுல பெருக்கெடுத்து ஓடுறதால மக்கள் ரொம்ப கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க, தேவையில்லாம வெளியே வராதீங்க அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. கனமழை பெய்ததால நிலச்சரிவு ஏற்படலைனாலும் தொழிலாளர்கள் இன்னும் அங்க வேலைக்கு போறவங்களாம் நீங்க ரொம்ப எச்சரிக்கையோட இருக்கணும் அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இதனிடையே கடந்த முறை ஏற்பட்ட நிலச்சரிவின் போது ஏற்பட்ட வெள்ளத்துல பாலம் உடைச்சி செல்லப்பட்டது. இதற்கு மாற்றாக இந்திய இராணுவத்தின் சார்பாக இரும்பிலான பாலம் அமைக்கப்பட்டது. இந்த பால பகுதியில் காட்டாற்று வெள்ளம் சீறி பாய்ந்துட்டு வருதாங்க. இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பயங்கரமா ஒரு சேதம் ஏற்படுறதுக்கு மீண்டும் வாய்ப்பு கிடைச்சிட போதோ அப்படின்ட்டு பயந்து தான் இருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் நிலச்சரிவுகளில் மண் மற்றும் தேங்கியிருந்த கழிவுகள் மழைநீரோட கலந்து சிவப்பு நிறமாக ஓடுதாம். பார்க்கறதுக்கே அந்த இடமே பயமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மலைப்பகுதியில் மண்ணரிப்பு முழுமையாக நிற்கும் வரை இது தொடரும் அப்படின்ட்டு பேரிடர் மீட்பு படையினர் தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு அபாயம் இருக்கிறதால இந்த பகுதிக்குள்ளே நுழைய வேண்டாம் அப்படின்றும் தகவல் வந்திருக்கு. பொதுமக்கள் அரசு என்ன சொல்லுதோ அதை ஃபாலோ பண்ணாலே மேக்சிமம் உயிரிழப்புகளும் மேக்சிமம் பாதிப்புகளிலிருந்தும் தப்பிக்கலாம்.
എങ്ങനെയാണ്ട് പോയിന്ന് പറഞ്ഞു.
പ്രശ്നങ്ങളൊന്നുമില്ല. അത് ഓനക്ക് പറഞ്ഞാലും പറഞ്ഞേ.
ഞാനിപ്പോ ഒരാളെ വിളിച്ചു.
പൊട്ടി.
ഇപ്പൊ പോയ കാർ പോയ ടീമാ.
ആ, അല്ല, അത് ഓനക്ക് സേഫ്റ്റി ആയി പറഞ്ഞ അവരെ നമ്പർ ഉണ്ട് നിങ്ങളെ കയ്യില്?
എന്താ പറയാ, വരാൻ പറയണോ?
ഏ?
അവിടെ നിൽക്കാൻ പറ്റൂല. ഈ ജാതി വെള്ളം വരികയാണെങ്കിൽ എങ്ങനെ നിൽക്കുക?
വണ്ടി തെളിച്ചുണ്ട്.